பெண்கள் உறங்கும் நிலையை வைத்தே அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அறியலாம். பெரும்பாலும் தம்பதிகள் உறங்கக்கூடிய நிலையை வச்சு அவங்க இல்லற வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும்னு கேள்விப்பட்டிருப்போம். இதே மாதிரி பெண்கள் உறங்கக்கூடிய நிலையை வச்சு அவங்க கேரக்டர் எப்படிப்பட்ட நபர், கோபக்காரவங்களா இல்லை அமைதியானவங்களா அப்படின்றது கூட கண்டுபிடிக்க முடியும். நேராக படுக்கிறது, குப்புற படுக்கிறது, பக்கவாட்டில் படுக்கிறது, பொம்மை இல்லைன்னா பக்கத்தில் இருக்கவங்கள கட்டி பிடிச்சி படுக்கிறது, இந்த மாதிரி 4 டைப்ல தான் எல்லாருமே பெரும்பாலும் தூங்குவாங்க. இந்த நிலைகளை வச்சு தனிப்பட்ட நபருடைய கேரக்டர், பண்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? குப்புற படுப்பது. குப்புற படுத்துக்கிட்டு தலையணைக்கு கீழே கைகள் அணைச்சிக்கிறது மாதிரி தூங்கக்கூடிய பெண்கள் இயற்கையாகவே மென்மையானவங்களா இருப்பாங்களாம். குப்புற படுப்பது. இவங்க எதுவாக இருந்தாலும் அதை வரவேற்கக்கூடிய குணம் கொண்டவங்க. மகிழ்ச்சி, இகழ்ச்சி, துன்பம், இன்பம் இந்த மாதிரி எல்லா உணர்வு ரீதியாகவும் இவங்க அதிகமாக தாக்கம் கொள்வாங்க. கட்டி அணைத்து கொண்டு உறங்குவது. தலையணை, பொம்மை இல்லை பக்கத்தில் இருக்கவங்களை கட்டி அணைச்சிக்கிட்டு தூங்கக்கூடிய பழக்கம் கொண்டிருக்க பெண்கள் நம்பகமானவங்களா இருப்பாங்க. கட்டி அணைத்து கொண்டு உறங்குவது. எந்த விஷயமா இருந்தாலும் இவங்க வெளிப்படையாக வெகுளியாக பேசுவாங்க. உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுறது இவங்க கிட்ட இருக்காது. இவங்க நல்ல தோழியாக இருப்பாங்க. நேராக படுப்பது. நேராக படுத்து உறங்கக்கூடிய பெண்கள் இயற்கையாகவே அமைதியானவங்களும் கூச்ச சுபாவம் இருக்கவங்களாகவும் இருப்பாங்க. நேராக படுப்பது. தன்னைத்தானே உயர்வா எண்ணிக்கிறது, தன்னம்பிக்கை இவங்களுடைய விசேஷ குணமாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்க கிட்ட பாஸ், மேனேஜர் இந்த மாதிரி தலைமை வகிக்கக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும். பக்கவாட்டில் படுப்பது. அமைதியான குணாதிசயம், ரகசியத்தை வெளியே கசிவை விட மாட்டாங்க. இவங்களை கொஞ்சம் அதிகமாகவே நீங்க நம்பலாம். பக்கவாட்டில் படுப்பது. எவ்வளவு கஷ்டமானவதா இருந்தா கூட கோவப்படாம அவசரப்படாம அதுக்கான தீர்வுகளை காண்பவராக திகழ்வாங்க. உத்வேகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.